அரசர்கள். முத்து வடுகரோ கட்டப்பொம்மரோ மன்னர் கட்டப்பொம்மரோ கட்டளையிட்டால் படைக்கு மக்கள் வர வேண்டும். அரசு ஆணை, அரசனின் உத்தரவு. ஆனால் தீரன் சின்னமலையார் மன்னனா இல்லை, இல்லை. மன்னனாக ஆக்கப்பட்டவன், மன்னனாக பிறந்தவனா இல்லை. சாதாரண உழவர் குடியிலே ஒருவனாகவும் பிறந்த மகன், எளிய மகன், ஒரு பாட்டாளி வர்க்கத்தின் மகன், ஒரு பாமரன், ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த மகன். அவன் நாட்டு விடுதலைக்கு போராட வா என்று கூப்பிட்டால் எவன் வருவான் என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். மன்னன் கூப்பிட்டா வருவான், மக்களில் ஒருவன் கூப்பிட்டு எவன் வருவான்? ஆனால் என் தீரன் கூப்பிட்டு வந்தான் மக்கள். காரணம் என்ன? அவன் வீரன், அவன் வீரன். எவ்வளவு ஆளுமை, எவ்வளவு ஆற்றல் இருந்தால் அவன் மக்களை பேசி ஒருங்கிணைத்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை அவன் திரட்டி இருக்க முடியும் என்பதை எல்லாரும் தமிழ் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதற்கு பேர்தான் என் அன்பு மக்களை வரலாற்றில் புரட்சி என்று பெயர். ஒரு எளிய மகன் அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை நிலத்தின் விடுதலைக்காக வா போராடி சாவோம் என்று கூப்பிடுகிற போது உயிரை கொடுக்க துணிந்து ஓடி வந்த கூட்டம் இருக்குமானால் அது இந்த நிலத்தில் முதன் முதலாக நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரனுக்கு. அந்த வரலாறு இந்த நிலத்தில் எவனுக்கும் இல்லை, அவன் ஒருவனுக்கு தான். அதற்கு பிறகு எவனுக்கு உண்டு? அவனுடைய பெயர் ஒரே ரத்தம், அதே வீரம். இந்த நிலத்தில் தீரன், அந்த நிலத்தில் பிரபாகரன். அந்த நிலத்தில் அவன் யார்? அவன் யார்? முதலமைச்சர் மகனா, அமைச்சர் மகனா, அதிபர் மகனா, இல்ல கோடீஸ்வர செல்வந்தனுடைய பிள்ளையா? யார்? ஒரு எளிய மகன், சாதாரண மகன், பல குடிகளில் ஒரு குடியில் தோன்றிய ஒரு குடிமகன். தன் அன்னை நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, மாற்றான் இடத்தில் மண்டியிடுகிறது, நம் அக்கா தங்கையை துப்பாக்கியை காட்டி வன்புணர்வு செய்து கொலை செய்கிறான், துடிக்க துடிக்க கொன்று குவிக்கிறான், வீட்டை இடிக்கிறான், நாட்டு எல்லையை பறிக்கிறான், ஆக்கிரமிக்கிறான். இதை பார்த்துக் கொண்டிருப்பதை விட போராடி சாகலாம். அங்குதான் அடிமை வாழ்வின் உரிமை சாவு மேலானது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார்.
அந்த முழக்கத்தை முன்வைத்து மக்களை திரட்டுகிறான். தன்னோடு படித்த ஐந்தே ஐந்து நண்பர்களை கூட்டிக் கொண்டு காட்டுக்குள் புகுந்த அவன் ஐந்து பேரோடு சென்ற அவனுக்காக ஐம்பதனாயிரம் பேர் செத்திருக்கிறார்கள் என்றால் அவன் எவ்வளவு பெரிய புரட்சியாளன். அவனை நம்பியிருக்கான் பாரு. இவன் கூட போய் சாவோமடா நாட்டுக்காக, அன்னை நிலத்தை மீட்பதற்காக உயிரை கொடுப்போம் என்று செத்திருக்கிறார்கள். வெறும் ஆண்களா? இல்லை, அதற்கிணையாக பெண் மக்கள், வீர மக்கள், வீர மகள், ஒருவர் இருவர் அல்ல, பலாயிரக்கணக்கான வேலு நாச்சியார்கள் வீர போர் புரிந்து மாண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு படையை அவன் தயார் செய்தான். நேருக்கு நேர் ஒரே ரத்தம், அதே வீரம், காலம் வேறு களம் வேறு, அவ்வளவுதான். இங்கு தீரன், அங்கவன் பேர். அதற்கு நேராக அதற்கு நேராக அந்த தீரன் பேரன் பிரபாகரனின் மகன், இந்த எளிய மகன் இனத்தின் பிணத்துக்கு இடையிலே பிதுக்கி பிரசவிக்கப்பட்ட மகன், எளிய மகன், எதுவுமே இல்லை. மூச்சை பேச்சாக்கி இந்த மண்ணிலே கத்தி கத்தி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை பெற்று மூன்றாவது ஒரு கட்சியாக உயர்த்தி நாங்களே ஒரு கொடியை உருவாக்கி ஒரு கொள்கையை வகுத்து தன்மானமிக்க தமிழ் மக்களிடத்திலே மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த பிள்ளைகளை உணர்வு சூடையேற்றி உருட்டி திரட்டி நாம் தமிழர் என்ற புரட்சிகர அரசியல் படை கட்டியிருக்கிறோம் என்றால் அன்று தீரன், அன்று அங்கே அவன் பேரன், இங்கே இந்த பேரன் சீமான் தீரனும் அவன் பேரனும். காலம் வெவ்வேறு, கையிலே இருக்கிற கருவி வேறு, இவன் வாள் வேறு, அவன் துப்பாக்கி, அவன் துவக்கு, எனக்கு வாக்கு, அவன் பேரனும். தோற்று தோற்று தோற்க பயப்படுறவன் வீரனா இருக்க முடியாது. தோற்க பயப்படும், உயிருக்கு பயப்படும் பயமா வீரனா இருக்க முடியாது. மூன்று முறை அடித்து விரட்டான்டா பீரங்கிய துப்பாக்கிய நம்ம பாட்ட மூணு முறை வெறும் குதிரை வாழ வேலையை வச்சு ஏய் சாவதுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் சரண்டறிஞ்சு சாகிறது, சண்டைட்டு சத்துருண்டா. அதான்டா நம்முடைய பரம்பரை மரபணு. வீரப்பனை எப்படி இப்ப புடிங்கி போய் நேருக்கு நின்று சுட்டு விட்டாரா விஜயகுமார்? தொலைச்சிருப்பான்.
சின்னத்தாளுக்கு காசை கொடுத்து மோர்ல விஷத்தை வச்சு கொண்டு விட்டான்டா. ஏ ஆங்கில படம் தோத்து போகுங்க. என் தம்பி பால பாலமொழி சொன்னான், மோர்ல வந்து மேல வருது, மோரை குடிக்கிறாங்க பிள்ளைங்க. குடிச்சிட்டு அந்த ஓடையில போய் கை கழுவிட்டு வருவோம் போறாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி மோர் இருக்கு. மூணு நாள் ரெண்டு நாள் கழிச்சு ஆடு மேய்க்கிற ஒரு பையன் அனுப்பி அங்க என்ன நடக்குது பாருன்னா, ஆமா ஆள் செத்து கிடக்கணும்னு அப்புறம் போய் இந்த வெண்ணைக்கு பிறந்த வெண்ணமை இங்க கொண்டு போய் அந்த வே இதுல வண்டியில ஏத்திட்டு போயிட்டு சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சு விட்டு ஏமாத்தினாட பிக்காளி போயிடடாதீங்க, பேடி போயிடு. விஜயகுமார் மொட்டை அடிச்சாப்பட அன்னைக்கு நான் ஒரே ஒரு மகன் தான்டா கேட்டேன். நாங்கெல்லாம் எங்க அப்பன் செத்ததுக்கு தான் மொட்டை அடிப்போம், நீ மொட்டை அடிக்கிறிய எப்படி நீ மொட்டை அடிச்சிருக்கிய? கொன்னவ யாரா? கொன்னவ யாரா? இன்னைக்கு சொல்லுமாடா அதிமுக எங்க ஆட்சியில தான் வீர கொலை சொல்லுமாடா. அன்னைக்கு அன்னைக்கு சீமா இல்ல, அவனுக்கு ஒரு பிள்ளை இப்படி வருவாங்கன்னு நீ நினைக்கல, எவனுமே நினைக்கல. தமிழ்னு ஒருத்தன் பேசிட்டு வருவான்னு எவன நினைச்சாடா? இந்த இடத்துல நான் இவ்வளவு உறுதியா நிற்பேன்னு யாராவது நினைச்சியா? ஏன் நானே நினைக்கிறேன். அரை விழுக்காடு ஓட்டு வச்சிருக்கேன் ஐநூறு கோடிங்க. ஐயா எத்தனை விழுக்காடு ஓட்டு வச்சிருக்கேன் நமக்கு என்ன? எம்மளை போல ஒரு படை வச்சிருக்காங்க. இது படை, மற்றவர்களுக்கு சொறி சிறந்த படை. இது ராணுவம், மக்கள் ராணுவம். சீருடை அணியாத ஆயுதம் ஏந்தாத அறிவாயுதம் ஏந்திய மக்கள். அதை விட வலிமையான ஆயுதம் வச்சிருக்கான். போர்க்களத்தில் துப்பாக்கியை விடவும் வலிமையான ஆயுதம் புத்தகங்களே இருக்கிறான் தெரியும். எங்கள் தலைவன் என் துவக்கில் இருந்து வருகிற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கிறதோ அதுபோல உங்கள் வாயில் இருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் வலிமை இருக்கிறது. இரண்டும் இணைந்து வெடித்தால்தான் இன விடுதலை பிறக்கும் என்கிறது. அந்த துவக்கம் அவனித்திருக்கலாம், ஆனால் அவன் பிள்ளைகளின் வாக்கு நானே பரவாயில்லைங்கிற அளவுக்கு பேசுவான் என் பிள்ளைகள்லாம். பாத்துக்க நீ இப்பவே எனக்கு பாரு நேரம் எப்ப கொடுக்குறான் பத்தியில, இதே கெஞ்சி கெஞ்சி இறக்குமா நேரம். இது இது நினைக்காத தம்பி, இது வேற மாதிரி, வேற மாதிரி. நாங்கள் தோற்று இருக்கிறோம் நிறைய தேர்தல்களில். தேர்தலில் வெற்றி மட்டுமே வெற்றி அல்ல, தேர்தலில் வென்றவன் சாதிக்காததை தேர்தலில் தோற்ற பிள்ளைகள் நாங்கள் சாதித்திருக்கிறோம். நீ எட்டு வழி சாலா அப்படி எட்டு வழி கட்டு.
அதெல்லாம் அது ஒரு காலம். சின்ன பிள்ளையில நாங்க ஐஸ் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கும்போது ஐஸ் பாய் விளையாடிட்டு போயிட்டேன் நீ. இப்ப இப்ப இவன் அப்படி ஆள் கிடையாது. இது தம்பி தோளில் கை வைத்து அடர்ந்த காட்டுக்குள் சொல்லி அனுப்புறான். ஒரே வார்த்தை தான், சாக துணிந்து விடு, உனக்கெல்லாம் சாதாரணமாயிரும். அதான் இங்க ஆட்சியிலே வாழ்ந்தால் என் அன்னை தமிழ் வாழ்வது எப்படி? அவ கேட்கிறான் பாரு, இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல அவர் கேட்கிறான், அந்த வெள்ளைக்காரன் கேட்கிறான், அந்த அந்த ஆளுநர் கேட்கிறான், தீரா உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுறேன், நீ ஒண்ணு செய்ய, நீயே உன் நாட்டை ஆண்டுக்க, எங்களுக்கு வந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு படையை அனுப்பிடு, பாதுகாப்பு படையை, அதுக்கு பிறகு உன் நாட்டை நீ ஆளு, எங்களுக்கு ஐம்பது விழுக்காடு வரி அனுப்பி செஞ்சுக்க. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர் அந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு. சரி எஜமா, எஜமா எஜமா என்ன சொல்றீங்களோ, துறம துற என்ன சொல்றீங்களோ அதை நாங்க கேட்கிறோம். துற ஐயா ஐயா சாமி சாமி டேய் கேளு கேளு, எங்க ஆள் சொல்றான், யார் நிலத்தை யார் ஆள்வதற்கு அனுமதி? டேய் யோசிச்சு பாரு, இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி ஒருத்தன் பேசியிருக்கான்டா, இந்த மண்ணுல இந்த தண்ணியை குடிச்ச ஒரு மகன்டா, அந்த தண்ணியை தான்டா நீ நானும் குடிச்சுக்கிட்டு அவன் விட்ட மூச்சு காற்று இன்னும் இந்த நிலத்தில் உழவுகிறார். அந்த வீர மூச்சை நீ சுவாசிக்கிறியா இல்லையடா? யாரு நிலத்தை யார் ஆள்வதற்கு யாரா அனுமதி தருவது? யார்? நீ யார்? நீ உன்னை ஆள விட்டதில்லை, உன்னை உள்ள வர விட்டதே தப்புன்னு நினைக்கிறேன் நாங்கிறவ. டேய், நாங்க பல்வேறு நாடுகளில் போய் வாணியம் செஞ்சோம்டா, வர்த்தகம் செஞ்சோம்டா. ஆனால் அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டோமா? எங்கள் வரலாறு அப்படி பதிவு செய்ததுண்டா? சோழ பேரரசர்கள் பல்வேறு நாட்டை வென்றார்கள். எங்கள் புலிக்கொடியை, மாண்புற்ற புலிக்கொடியை ஏற்றினார்கள். எங்களை குடியேற்றினார்களா? அடிமைப்படுத்தி ஆண்டார்களா? சித்திரவதை செய்து சிதைத்தார்களா? என்ன செய்தார்கள்? ஏன்? என் மாண்பு, என்னுடைய பேரன்பும் பெருந்தன்மையும். ஆனால் நீ வணிகம் செய்ய உள்ள விட்டால் எங்களை அடிமைப்படுத்தி உன்னுடைய வீரத்தால் எங்களை வீழ்த்தி ஆளவில்லை, உன் வஞ்சகத்தால் சூழ்ச்சியால் எங்களை ஆள்கிறாய். அதை நான் வெறுக்கிறேன். திருப்பி நீ என்னமோ எனக்கு பிச்சை போட்டு நீ ஆண்டுக்க எப்படி இந்த நாலு சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு அலையுமே நக்கு.